Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மறுநாள் காலையில ஆயிருது. மனோகர் பார்த்தா நிலா கிட்ட சொல்றாரு, என்னப்பா நிலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், ஆ எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்பா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லதும், அப்படியே உன்னுடைய சர்டிபிகேட் டிகிரி சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அதை எடுத்து வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், அதெல்லாம் எதுக்குப்பா, அதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும், ஒரு வாரம் தானே, நான் போயிட்டு திரும்ப இங்கே தானே வர போறேன், எனக்கு இங்கதான்ப்பா நான் நிறைய இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால நான் இதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இல்லடா நான் உனக்கு அங்கே வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸே காத்திருக்கு, நான் அப்பா சொல்றேல அந்த சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், அப்ப இங்க பார்த்தா சோழன் வந்துடுறாரு. என்னங்க எதுக்கு சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இல்ல சோழன் அப்பா என்னுடைய டிகிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொன்னாரு, அதையும் கொண்டு வர சொன்னாரு, நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், தம்பி நிலாவுக்கு அங்கே ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குல, உங்களுக்கு தான் அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன நிலா கிட்ட நீங்களே சொல்லி அந்த சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதும், என்ன சோழன் உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், ஆமா என்ன சர்ப்ரைஸ்ன்னு எனக்கு தானே தெரியும், உங்க அப்பா உன்னைய கூட்டிட்டு போய் மொத்தமா அங்க இருக்க வைக்க போறாரு, அதுதான் உனக்கு காத்திருக்கிற சர்ப்ரைஸ், இதை நான் உன்கிட்ட சொல்லவும் முடியல, சொன்னா நீ நம்பவும் மாட்ட, இதெல்லாம் எனக்கு தேவையா, இவர் என்ன பேசினாலும் அதுக்கு நான் சரி போட்டுக்கிட்டா இருக்கணும், உனக்கே ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு நீ ஏன் இங்க பிச்சுக்க புடிங்கன்னு சொல்லி இங்க ஓடி அறத்தான் போற சோலா, வேற வழியே இல்ல, இவர் நடத்துற நாடகத்துக்கு எல்லாமே நீ துணை போய் தான் ஆகணும். ஆமாங்க நீங்க சர்டிபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு அங்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்லவும், என்ன சர்ப்ரைஸ் சோழன் நீங்களாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், அதை உங்க அப்பாவே சொல்லுவாங்க, சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு போயிறாரு. நிலா பார்த்தா இங்க சர்டிபிகேட் எல்லாம் பேக்ல எடுத்து வச்சுட்டு ரெடி ஆயிடுறாங்க. அப்பதான் மனோகர், சரி சேரன் நான் கிளம்புறேன், சரிப்பா பல்லவா பாண்டியா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லையில, அப்பதான் சோழன் சொல்றாரு, நிலா நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லையில, அப்பதான் சேரன் சொல்றாரு, டேய் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முத தடவை மாமனார் வீட்டுக்கு போப் போற, அதென்ன நிலா மட்டும் தனியா அனுப்பி வைக்கிற, தம்பி நான் உங்களையும் தானே கூப்பிட்டேன், இப்ப என்னன்னா நிலா மட்டும் போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்டதும், இல்ல சார் நீங்க நிலாவை மட்டும் கூட்டிட்டு போங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், சோழன் நீங்களும் வாங்க, அப்பா உங்களையும் தானே கூப்பிட்டாரு, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ரெண்டு பேருமே ரிட்டர்ன் வந்துரும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், போறது நீ போற, நீ திரும்ப வருவியானே எனக்கு தெரியல, இதுல எங்கிட்ட கூடி நான் வருது, அங்க வந்து உங்க வீட்டுல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறதுக்கு நான் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இல்லங்க நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லையில அப்பதான் நடேசன் வர்றாரு. டேய் மாமனார் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, கல்யாணம் ஆகி மொத தடவை மாமனார் வீட்டுக்கு போகையில பொண்டாட்டியை மட்டும் தனியா அனுப்பி வைக்கிறானா, கிளம்புடா கிளம்பு, என்ன ரெண்டு டீ ஷர்ட் ரெண்டு ஃபேண்டை தானே எடுத்து வைப்ப, டேய் சேரா அவனோட இதை எடுத்து வைடா, விடு கிளம்பு நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா சோழனை அனுப்பி வச்சுட்டாரு. இவர் ஒருத்தர் இடையில வந்து அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சரிங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்லிடுறாரு.
சோழனும் நிலாவும் பார்த்தா மனோகரோட சேர்ந்து திருவண்ணாமலை கிளம்புறாங்க. அப்பதான் மனோகர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, டே சோழா, நீ திருவண்ணாமலைக்கு வர்றது இதுதான்டா கடைசி தடவை. என் பொண்ணை அங்கேயே விட்டுட்டு சென்னைக்கு வரும்போது நீ தனி ஆளாதான்டா வருவ. இன்னையில இருந்து உனக்கும் என் பொண்ணுக்கும் இருக்கிற ஒட்டு மொத்த உறவு இதோட முடிஞ்சு போச்சு. இன்னையில இருந்து அவ என் பொண்ணு நிலாவாதான்டா திருவண்ணாமலையில இருப்பா. அவளும் சென்னை பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டான். அந்த அளவுக்கு பாரு, நீ திருவண்ணாமலை வந்து ஒவ்வொரு நாளும் சித்திரவதைய அசிங்கப்பட்டு நானே இங்கிருந்து கிளம்புறேன், உன் பொண்ணு வேணா ஒண்ணு வேணான்னு சொல்லி அவளை அங்கேயே விட்டுட்டு மொத்தமா நீ சென்னை ஓடியாரதான்டா போற. அப்ப தெரியும் இந்த மனோகர் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்தா மனசுக்குள்ளேயே சவால் விட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.